Welcome back to Aarica's kitchen. Explore the foodie in you. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு டேஸ்டியான kamuthi paal ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பால் குடிக்க அடம் பிடிக்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்க, சூப்பராக குடிப்பாங்க. ஐநூறு எம்எல் பசும்பால், நல்ல திக்கான பசும்பால் எடுத்து தண்ணியே சேர்க்காம இதை ஒரு ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சிடலாம். இந்த பால் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு ஜஸ்ட் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இதில் ஒரு தரமான நல்ல விதையுள்ள ரெண்டு ஏலக்காய் எடுத்து நல்லா பவுடர் பண்ணிக்கோங்க. கொதிச்சிட்டு இருக்கிற பாலில் இந்த ஏலக்காய் பொடியை சேர்த்துடலாம். இந்த பசும்பால், திக்கான பசும்பாலில் இந்த ஏலக்காய் சேர்த்து அந்த கொதிக்க விடும்போது அந்த வாசனையே சும்மா பக்காவாக இருக்கும். இந்த ஏலக்காய் சேர்த்ததுக்கப்புறமா இந்த பாலை ஜஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க லோ ஃப்ளேமில். அதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் கழித்து இதில் தேவையான அளவுக்கு இனிப்புக்கு தகுந்தாற்புல நீங்கள் வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு சுவைக்கு தகுந்தாற்புல நீங்கள் வந்து இனிப்பு சேர்த்துக்கலாம். இதில் வெல்லம் தான் சேர்க்கணும், வேறு எந்த இனிப்பும் சேர்க்க வேணாம். வெல்லம் சேர்த்து இந்த ஏலக்காய் சேர்த்து இந்த திக்கான பசும்பால் குடிக்கும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்பவே ஈஸியாக இருக்குல்ல, ஸோ ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும். ஸோ இதுதான் ஃபேமஸான kamuthi paal. இது ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த பால் குடிச்சு குடிச்சு போர் அடித்த குழந்தைங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டேஸ்டியான ஒரு பால் செஞ்சு கொடுத்து பாருங்கள், சூப்பராக குடிப்பாங்க. ஸோ இதுதான் ஃபேமஸான அந்த kamuthi paal ரெசிபி. ஆக்சுவலாக இதுதான் ஃபேமஸான ஆத்தென்டிக் kamuthi paal recipe. But இது வந்து நிறைய பேர் அதோட நிறைய வேரியேஷன்ஸ்லாம் பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ அதெல்லாம் பரவாயில்ல இருக்கட்டும். ஸோ இந்த பாலை நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். ஆக்சுவலாக இதில் ஏலக்காய் சேர்த்துருக்கிறதுனால சாப்பிட்ற அடம் பிடிக்கிற குழந்தைங்களுக்கு கூட இது வந்து பசியை தூண்டும். ஸோ கண்டிப்பாக செஞ்சு கொடுத்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Aarica's kitchen சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for watching.